போட்டு மிதிக்கிறானே நேசம் வச்சானே.
உலகத்தை அடிக்கான், தூக்கி போட்டு மிதிக்காமன்னா வெளியே போனா குடிப்பான், உள்ள வந்தா அடிப்பான்.
வெளியே பகலெல்லாம் குடிக்கிறேன், உள்ள வச்சே அடிக்கிறேன்.
ஆ
பகலெல்லாம் குடிக்கிறேன், உள்ள வச்சே அடிக்கிறேன்.
ஆ
பகல் பூரா உன் புருஷன் குடிக்கிறேன், பகல் நைட்டு பூரா ஒன்று போய் அடிக்கிறேன்.
ஆ உள்ள வச்சே அடிக்கிறேன்.
அடிக்கிறாமன்னா உன் புருஷன் ஒண்ணு அடிக்க எங்களையும் அவன் அடிக்கிறேன், நாங்கள் அந்த மாதிரியா இருக்கும்.
ம் ஆமாம். கிடையாது கிடையாது.
அப்படியா?
ஆமா வாங்கண்ணே.
ஆ
எத்தனைய புத்திகளை எடுத்துரைக்கும் பழைய சாராயத்தை, எத்தனைய புத்திகளை எடுத்துரைக்கும் பழைய சாராயத்தை நித்தம் போய் குடிக்கிற நீ ஒரு ஆம்பளையா? அட உன்னிட என்னோட பேச்சு எங்களை ஒதுங்கி போட பூச்சி, உன்னோட என்னோட பேச்சு எங்களை ஒதுங்கி போட பூச்சி. அட சீச்சி, அட சீச்சி, அட சீச்சி.
அடி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு காசு ஓட்டு நான் குடிச்சா, அடி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு காசு ஓட்டு நான் குடிச்சா.
அப்படி சொல்லுங்க. எங்க மச்சான் மச்சமலை கிச்சன்.
மச்சானா? ஐயா
அக்கா அக்கா பிரிச என்ன வேணும்?
ஐயா வாங்கய்யா, ஐயா வாங்கய்யா, ஐயா வாங்கய்யா, ஆட்டத்துக்கு போவோம். ஐயா வாங்கய்யா, ஆட்டத்துக்கு போவோம். நீங்க ஆட்டத்துக்கு வரலைன்னா ஓட்டத்தை தான் பிடிப்போம். வாங்கய்யா வாங்கய்யா, ரூபா வாங்கம்மா ஓடுவோம்.
இங்க வாத்துப்பா, இங்க வாரு.
ஆ ஆ
இடையில ஒருத்தன் குடையுதாம்னா இவன் தான் உங்களுக்கு.
ஆ ஆ முடிஞ்சிருச்சா?
அதாவது ஆம்பளை எங்க நாங்கள் பகல் ஃபுல்லாக வேலை பார்த்து கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு அசதிக்காக ஒரு சின்ன வசதி தேடி ஒரு கட்டிங்க போட்டோம்னா,
ஆ ம் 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 நீங்கள் தான் ஆம்பளையும் பாலெல்லாம் வேலை வாக்கி நக்கிட்டு பொம்பளை வேலை வாக்க மலர்ந்து கிடக்கா கிடக்கும்.
ஆமா
பொம்பளைக்கும் காட்டுலேயும் வேலை, வீட்லேயும் வேலை. நீங்கள் வந்த நேரம் அப்போ தான் அசந்து உறங்கும். அப்பவும் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு. அந்நேரம் போல ஏஞ்சிக்கிட்டு சோறு இருக்கா குழம்பு இருக்கான்னு கேட்பிய, சுண்டை வச்சுட்டா ஊசி பச்சான்னு கேட்பிய, அதுக்கு உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு.
என்ன, ஆமா சொல்லணும்ல.
வேற முடங்கிட்டு தான் கிடக்க வேண்டியது இருக்குது. இந்த பேர் இவன் குடிச்சிட்டு வந்து இப்படி இம்சு எடுத்தானேன்னு முடங்கத்தான் வேண்டியது இருக்குது.
இருக்கணும்.
ஆ
பொண்டாட்டினா பொறுமையாக தான் இருக்கணும்.
பொறுமையாக எத்தனை நாளைக்கு தான் இருப்போம்?
ஆம்பளைனா அதிகாரமாக தான் இருப்போம்.
அப்படியா?
ஆமாம்.
ஆ வசதி நல்ல வசதி தான்.
வசதி எப்படி? ஆ சரி சரி.
ம் கஷ்டப்பட்டு
வசதி ஒண்ணுமில்ல,
ஆ ம்
படிச்சாச்சா?
மெட்ராஸ்ல லாட்ஜ் போட்டுருவோம்.
அடி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு காசு ஓட்டு நான் குடிச்சா நஷ்டம் என்ன ஒந்தனுக்கு என் நாசமத்த பயமகளே.
அடி முணு முணுங்கத நாய நீ மூடி கொள்ளடி வாய. ஏ முணு முணுங்கத நாய நீ மூடி கொள்ளடி வாய. உன் வாய உன் வாய.
வாயை மூடிக்கிட்டே இருந்தா நீங்க ரொம்பவும் குதிரை ஏற மாட்டீங்க. பொம்பளை வாயை மூடிக்கிட்டே இருந்தா ஆம்பளை குருதை ஏற மாட்டீங்க.
இல்ல காலேஜில் வர யாருவோம்.
இல்லை கேட்கேன். நீங்க அப்படித்தான் குடிப்பீங்களாக்கும்.
ஆமா.
குடிக்க நீங்க குடிங்க. வீட்டில் பொம்பளைக்கு வீட்டில் ஒரு பண்டம் இல்லை.
என்ன பண்ணிட்டான்ல?
என்ன இருக்கு?
சரி
கஞ்சிக்கு உப்பும் இல்லை, எங்களுக்கு கடன் கொடுக்க யாரும் இல்லை.
ஊருக்குள்ள வா.
வீட்டுல கஞ்சிக்கு உப்பும் இல்லை, எங்களுக்கு கடன் கொடுக்க யாரும் இல்லை. தினம் நஞ்ச குடிக்கிறமைய நாசமத்த பயமகனே. உனக்கு ஒரு பொண்டாட்டி உன் முகரைக்கு ஒரு வை பாட்டி. அட உனக்கு ஒரு பொண்டாட்டி உன் ஒழுங்குக்கு ஒரு வை பாட்டி. ஏ பாட்டி ஏ பாட்டி.
மட்டி சிரிக்க ஒன்னும் வாய மூட சொன்னதுக்கு நீ கெட்டித்தனம் பேசாதடி, அடி கேடு கெட்டு போற வேளே.
வா பூழலை பத்தணும்.
அடி முப்பந்தடன காசா உங்க ஆத்தா பணம் போச்சா? எங்க முப்பந்தடன காசா உங்க ஆத்தா பணம் போச்சா? எப்போச்சா எப்போச்சா எப்போச்சா?
இவளை 1000 பேசு, இவளை 1000 அடி மிதி கொல்லு, அதை கூட ஓன் சௌரியம் தொட்டு தாலி கட்டிட்டு அந்த தோசத்துக்கு நீ அடிக்கலாம் பிடிக்கலாம் என்னாலும் செய்யலாம்.
சரி.
ஆனா உன் அப்பா ஆத்தாளை பத்தி பேசக்கூடாது.
சண்டன் வந்தா சட்டை கிழியும்.
சட்டம் மட்டுமே உன் கோமணமும் கிழியத்தான் செய்யும்.
மட்டும் இல்ல, பேண்டுகளையுமியா.
ஆமா ஆமா, பேண்டுகளையும்
அப்படி கிழிஞ்சிருவாமா?
காலைய வார்த்தை போனா போகுது.
ஆமா. அதை செஞ்சோம்னா நேரம் போல உதஞ்சிக்கிட்டா நிற்குமே. ஐயா அதெல்லாம் செய்ய முடியுமா நேரம் போல? அதுக்கால தான் கோபத்தில் நிற்குமே.
இல்ல கழுதை என்ன வேணாலும் வந்தா.
என்ன வேணாலும் செய்யலாம். என்ன ஒரு மாலு?
ஆமா ஆமா.
ஆமா, அப்பா அப்பா பேச, அப்பனை பத்தி பேச உனக்கு என்ன வாக்கியது இருக்கு?
என்ன யோக்கியதை இருக்கா?
அப்பா என்று சொல்லாதடா, இப்ப அவங்க வச்ச இழுக்காதடா. இப்ப அப்பன் பேச்ச பேசாதடா, இன்னைக்கு அவங்க வச்ச இழுக்காதடா. தப்பாமல் உண்டனுக்கு இன்னைக்கு சனியம் வந்து ஆட்டுதடா. ஏ சீரழிஞ்ச மாடா எங்க சீட்டு காச தாடா. ஏ சீரழிஞ்ச மாடா என் சீட்டு காச தாடா. ஏ தாடா ஏ தாடா ஏ தட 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 தாடா.
வீட்டு கடைதனில எடுத்து வந்த நகைக்கு நானும் உன் பாட்ட நாடி காசு போட்டான், அடி கேடு கெட்டு போற வேலே.
ஆஹா ஆ
அடி பாலு காசை எங்க உன் பௌத்த கட்டதை இங்க. ஏ பாலு காசை எங்க அவன் பௌத்த கட்டதை இங்க. அடி இங்க அடி இங்க அடி இங்க.
பாலுக்கு அதை மட்டும் கேட்கிய ஒரு நாளாவது நீ கொட்டையை நசுக்கிருப்பியா?
ஆமா.
இல்லை பால் மாட்டு பால் காசை மட்டும் கேட்க ஒரு நாளாவது நீ கொட்டையை நசுக்கிருப்பியா?
என்ன ஓட்டிய
பால் மாட்டுக்கு இந்த பருத்தி கொட்டையை, பருத்தி கொட்டையை நீ நசுக்கின நாள் உண்டா? இல்லை இந்த புண்ண வாக்கத்தான் நீ நனைய வச்சது உண்டா?
ஏன்னா ஒண்ணுமே
புண்ணாக்கையா?
ம்
இப்ப 60-80 ரூபா இப்ப இந்த ராப்பங்கோட்டை வந்துச்சுல்ல, என்னக்காச்சும் எங்க வரும் பறக்க அந்த ஓட்டம் இல்ல, என்னக்காச்சும் கொட்டையை பிரிக்கிருப்பானா?
ஆமாம் ஓ ஆமாம், கிடையாது கிடையாது.
என்னைக்கு பிரிக்கிருப்பான்?
இதுக்கு நான் அந்த ஊரல் வந்த அன்னைக்கு புதுக்குவோம் நினைக்க.
எடுத்து வச்சிருப்பான் பாத்தியா?
இல்லை அந்த காய் கடுக்காய் ஆகிட்டா தண்ணியில் ஊற போட்டு புதுக்குவோம் நினைக்க.
ஆ
இல்ல, அது நம்மள மாதிரி ஆட்டக்காரர்ல, அதனால உங்களுக்கு பால் காசு கணக்கு தானே வேணும்.
ஆமா. ஆமா.
கணக்கை மட்டும் கேட்க வந்தா அன்னைக்கு காரியத்தில் ஒன்றுமில்ல. கணக்கை மட்டும் கேட்க வந்த காரியத்தில் ஒன்றுமில்ல. இங்க எடுத்தாடி விளக்க மாத்தனைக்கு இவன் கணக்க தீர்த்திடுவான். அட உனக்கு எதுக்குடா மீச உடனே கட்டுடா தீர்வ காசை. ஏன் உனக்கு எதுக்குடா மீச உடனே கட்டுடா தீர்வ காசை. எங்க காசை, என் காசை.
தீர்வ காசை கேட்டு நீயும் தில்லு முள்ளு செய்தையானா அடி கூறிய வாளினாலே நான் குடலை குத்தி வந்துடுவேன். காமிக்காத வெறப்ப எனக்கு மடத்து பட்டி தான் இருப்பேன். காமிக்காத வெறப்ப எனக்கு மடத்து பட்டி தான் இருப்பேன். என் பரப்ப என் வளப்ப.
வீட்டுல சோத்துக்குள்ள அன்னைக்கு விளக்குக்கு தான் என்ன இல்ல.
என்ன இல்லை.
வீட்டுல சோத்துக்குள்ள விளக்குக்கு தான் என்ன இல்ல. மாட்டுக்கு வைக்கல் இல்ல. இது மானங்கட்ட வாழ்க்கை ஐயா. ஏன் மத்தியானத்துக்கு மாட்டுக்கு போட இறை இல்ல.
அப்படி
இந்த மாநிலத்தில நீங்க நடப்பது சரியில்லை. மத்தியானத்துக்கு மாட்டுக்கு போட இறை இல்ல. இந்த மாநிலத்தில நீங்க நடப்பது சரியில்லை, சரி சரியில்லை, சரி சரியில்லை.
எங்களை மட்டும் சரியில்லைன்னு சொல்றீல, நீங்க மட்டும் யோக்கியமா நடக்கலாக்கும்.
யோக்கியம் என்ன ஆண்டவன் கொடுத்த காலை வித்தா நடக்கும் போட்டாலே
இவ கருவாச்சி போல இருப்பான், கருத்தை போட்டு தாண்டிடுவா. இவ பல்ல பல்ல காட்டிடுவா, இதுல பல பேரை மயக்கிடுவா. இவ பல்ல பல்ல காட்டிடுவா, இதுல பல பேரை மயக்கிடுவா. அடி நானா எங்கிற மூணா உன்னை நம்புவதெல்லாம் வீணா. நானா எங்கிற மூணா உன்னை நம்புவதெல்லாம் வீணா வீணா வீணா.
எரிக்கலங்காட்டுக்குள்ள அன்னைக்கு விறகொடிக்க போறவரே, எரிக்கலங்காட்டுக்குள்ள விறகொடிக்க போறவரே, நீங்க போற இடம் சொல்லி போய் உனக்கு நாங்க பொறிகடலை வாங்கி வரோம். ஏன் அரட்டாங்கிற மிரட்டா உனக்கு அர்த்தம் சொல்லி தரட்டா, அரட்டாங்கிற மிரட்டா உனக்கு அர்த்தம் சொல்லி தரட்டா, நான் தரட்டா, நான் தரட்டா.
நான் ஆளிலையும் அழகன் தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி, நீ குறும்பாக பேசினா உன்னை கொண்டு போவேன் மடத்துப்பட்டி. நீ குறும்பாக பேசினா உன்னை கொண்டு போவேன் மடத்துப்பட்டி. அடி வந்தாலும் வாடி மடத்துப்பட்டி கிராமத்தை தேடி, நீ போனாலும் போடி பயனாலும் போயிட்டு வாடி. வந்தாலும் வாடி மடத்துப்பட்டி கிராமத்தை தேடி, நீ போனாலும் போடி பயனாலும் போயிட்டு வாடி.